Circadian rhythm disorders CRD அப்படின்னா என்ன? அது எந்த வகையான உடல் பிறழ்வை குறிக்கிறது என்பதனை பொதுமக்களுக்கு புரியும் வகையில் எளிய தமிழில் விளக்க முடியுமா?
Circadian rhythm disorder அதாவது நாசா சீரியக்க கோளாறு. அதாவது நம்மளுடைய உடல், நம்மளுடைய மூளையில ஒரு கடிகாரம் மாதிரி ஒரு அமைப்பு. இந்த நேரத்துக்கு இதை செய்யணும், இந்த நேரத்துக்கு இந்த உடல் இயங்கணும் அப்படின்னு நம்ம உடலை இயக்கக்கூடிய ஒரு சென்டர், சூப்ரா கேஸ்மேட்டிக் நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மூளையில அது ஒரு சென்டர். அதுதான் வந்து நம்மளுடைய உடலை வந்து ஒரு நாள் முழுவதும் இயக்குது. எந்த நேரத்துல நம்ம தூங்க போகணும், எந்த நேரத்துல நம்ம முழிக்கணும் அப்படின்னு நம்மள கண்ட்ரோல் பண்ற ஒரு சென்டர். ஸோ இந்த வேலைப்பாடுகளை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சிர்கேடியன் ரிதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சென்டர்ல எந்த பிரச்சனை வந்தாலும் நமக்கு தூக்கம் வர்றதோ இல்லை முழிக்கிறதோ வந்து மாறுபடுது, தடைப்படுது. ஸோ இதுல பல வகைகள் இருக்குது. முக்கியமானது வந்து ரெண்டு வகைகளை பார்க்கலாம். அட்வான்ஸ்டு ஸ்லீப் ஃபேஸ் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது வந்து வயதானவர்களுக்கு வரும். அவங்க வந்து சீக்கிரமாவே தூங்க போயிடுவாங்க, இரவுல சீக்கிரம் தூங்க போயிடுவாங்க. 6 மணிக்கோ இல்லை 7 மணிக்கோ சாப்பிட்டுட்டு சீக்கிரமா தூங்க போயிடுவாங்க. சீக்கிரம் தூங்க போறதால அவங்க காலையில ரொம்ப சீக்கிரமாவே எழுந்திரிச்சிடுவாங்க. 2 மணிக்கோ 3 மணிக்கோ 3 வந்துடும், அதுக்கு மேல அவங்களால தூங்க முடியாது. ஸோ இது வந்து அட்வான்ஸ்ட் ஃபேஸ் ஸ்லீப் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். இது டிலேட் ஸ்லீப் ஃபேஸ் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இளையவர்களுக்கு, டீனேஜ் இல்லது அடலசன்ட், இவங்களுக்கு வர ஒரு தூக்கத்துல வர ஒரு கோளாறு. ஸோ இங்க என்ன நடக்குதுன்னாக்கா அப்படியே ஆப்போசிட். இவங்களுக்கு வந்து இரவுல தூக்கம் வராது, ரொம்ப நேரம் கழிச்சு தான் தூங்குவாங்க. பொதுவாக நம்ம 10 மணிக்கு படுக்க போறோம்னாக்கா இந்த இளைஞர்களுக்கு, இந்த நோய் உள்ள இளைஞர்களுக்கு அந்த தூக்கம் வராது. 12 மணி ஆகலாம், 1 மணி ஆகலாம், 2 மணி ஆகலாம். ஸோ அந்த நேரம் கழிச்சு தான் அவங்களுக்கு தூக்கமே வரும். ஸோ அவ்வளோ நேரம் கழிச்சு தூங்குறதால அவங்க எழுந்திருக்கிறதும் வந்து ரொம்ப டிலே ஆகலாம். 9 மணியோ 10 மணியோ 11 மணியோ தான் காலையில எழுந்திருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து சிர்கேடியன் ரிதம் டிசார்டர். ஸோ இந்த மாதிரி தூக்க பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்ட்ரோக் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. வேக்கப் ஸ்ட்ரோக் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்ம அந்த பேஷண்ட் தூங்க போவாங்க, நைட்டு நல்லா படுத்திருப்பாங்க, பட் காலையில் ஏந்திருக்கும் போது அவங்களால எழுந்திருக்க முடியாது. ஸோ அவங்களோட தூக்கத்திலேயே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்கும், இல்லை அதிகாலையில அவங்க எழுந்திருக்கும் போது ஸ்ட்ரோக் வந்திருக்கும். ஸோ அதை தான் வந்து வேக்கப் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். காலையில அவங்களால எழுந்திருக்க முடியாது. ஸோ அவங்களுடைய பிள்ளைகளையோ இல்லை மனைவியோ கூப்பிட்டு அவங்களோட உதவியோட அவங்க எழுந்துச்சு உட்கார முடியும். ஸோ இது அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்குதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. ஸோ இது யாருக்கு அதிகமாக வருதுன்னாக்கா ஹேபிச்சுவல் ஸ்னோரர்ஸ், ஹேபிச்சுவல் ஸ்னோரிங், அதாவது பழக்கமான குரட்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது பழக்கமான குரட்டைன்னாக்கா அது வந்து நார்மலான குரட்டை அப்படின்னு ஒரு அர்த்தத்தில் எடுத்துக்க கூடாது. பழக்கமான குரட்டை என்னன்னாக்கா ஒரு வாரத்துல 4 நாளைக்கு மேல அவங்க குரட்டை விடுறாங்கன்னாக்கா அதை தான் வந்து நம்ம ஹேபிச்சுவல் ஸ்னோரிங் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸ்னோரிங் அல்லது குரட்டை இருக்குதுன்னாக்கா அவங்களுக்கு அந்த குரட்டை வியாதி இருக்குதா என்ற டெஸ்ட்டை அவங்க கண்டிப்பா செஞ்சு பார்த்துக்கணும். அப்பதான் வந்து நம்ம இந்த ஸ்ட்ரோக் வர வாய்ப்புகளை கம்மிப்படுத்திக்கலாம்.